ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் பதிமூன்று, சட்டம் பதினெட்டு. அவ்விதம் ஈஸ்வரனுடைய வீடான சடத்தின் மேல்தட்டில் இருதயமாகிய புருவ மையத்தில் ஈஸ்வரன் குடிகொண்டிருக்கிறான். அவ்விதம் குடிகொண்டிருக்கின்ற ஈஸ்வரனுடைய சக்தி நவதுவாரத்தின் வழியாக பரந்து கிடக்கிறது. அதாவது அண்ணாக்கிலிருந்து மேலே புருவ மையத்தோடு சேர்ந்திருக்கின்ற உள்வழியே உள்ள இரண்டு துவாரங்களும், வெளியே இருந்து மேல்பாகத்திற்குள்ள மூக்கின் இரண்டு துவாரங்களும் சென்று சேர்ந்திருக்கின்ற இடத்திற்காகும் குதம் என்று பெயர். அவ்விதம் உள்ள குதத்தின் வழியாக ஈஸ்வரனுடைய சக்தி புறப்பட்டு உள்ளே உள்ள இரண்டு துவாரங்களின் வழியாக கீழ்ப்பக்கம் உள்ளேயும், வெளியே உள்ள செவி முதலான ஏழு துவாரங்களின் வழியாக வெளியேயும் வந்து பரந்து கிடக்கிறது. அவ்விதம் ஏழு துவாரங்களின் வழியாக வெளியே வருகின்ற சக்தியை அந்த துவாரங்களின் வழியே வெளியே விடாமல் உள் வழியே பரவி கிடக்கின்ற சக்தியோடு சேர்த்து சக்தி உண்டாகிற குதம் வழியாய் மேலே இருதயமாக இருக்கின்ற புருவ மையத்தில் சேர்க்கும் பொழுது ஈஸ்வரன் ஆகிறது. அப்பொழுதுதான் தன்னை தான் அறிவது. அதற்கு வேண்டியே ஈஸ்வரன் மேற்சொன்ன துவாரங்களோடு கூடி நம்மை உண்டாக்கியது. அதாவது தன்னிலிருந்து உண்டாகிற சக்தியை தன்னில் தானே அடங்கச் செய்து தன்னைத்தான் தெரிந்து தானாயிருக்க வேண்டியதாகும். அதன்றி தன்னுடைய சக்தியை வெளியே விட்டு பலவற்றிலும் சென்று பற்றி பல மோகங்கள் உண்டாகவும் உண்டாக்கவும் செய்து விபச்சாரத்திற்கு வேண்டி ஈஸ்வரன் நம்மை உண்டாக்கவில்லை. அப்படியிருக்க மேலே சொல்லப்பட்ட காதுகளிலும் மூக்கின் துவாரமான இரண்டு பக்கங்களிலும் துளைத்து அதில் தங்கம் பொன் முதலியவை கொண்டு உண்டாக்கிய நகைகளை அணிந்து அலங்கரித்து ஆட்டி காண்பித்து கொண்டு மோகன ரூபிகளாய் நடந்து உலகவாசிகளை மோகிப்பித்து வசீகரித்து விபச்சாரத்திற்கு காரணமாகிவிட்டது. இவ்விதத்தில்தான் இப்பொழுது உலகத்தினுடைய நிலைமை காணப்படுகிறது. உலகவாசிகள் அலங்காரத்தில் பிரமித்து ஏதேதோ விதத்தில் அலங்கரித்து அந்தஸ்துண்டாக்கி காம ரூபன்மார்களாயும் காம ரூபிணிகளாயும் நடக்க வேண்டியது என்பதை மட்டும் சிந்திக்கிறதல்லாமல் நமக்கு ஜீவன் உண்டு, ஜீவன் இல்லை என்றால் நமக்கு இவ்வித அலங்காரத்திலோ அந்தஸ்திலோ நடக்க முடிகிறதில்லை.
ஜீவன் எப்பொழுது இந்த ஜடத்திலிருந்து நசிக்கின்றதோ அப்பொழுது சத்து போனதென்று சொல்லப்படுகிறது. சத்து போனால் சவமாகிறது. சவத்திற்கு யாதொன்றும் இல்லை. அப்பொழுது எல்லாவற்றிலும் பெரியது ஜீவனாகும். அவ்விதம் உள்ள ஜீவனை நாம் ரட்சிக்க வேண்டியதும் சிநேகிக்க வேண்டியதுமாகும் என்றுள்ள யாதொரு விசாரமோ விவேக புத்தியோ அறிவோ இல்லாமல் கெட்ட எண்ணங்களில் போய் ஜீவன் கீழ்ப்பதிந்து செத்துப்போவதற்கு இடமாகிறது. ஆனால் உலகவாசிகள் உயர்ந்த நிலைக்கு வரவேண்டுமென்றால் முன் சொல்லப்பட்ட எல்லா அலங்காரங்களையும் விட்டு எந்த விதத்தில் நாம் பிறந்திருக்கிறோமோ அந்த காலத்தில் நம்முடைய நிலைமை என்னவா இருந்ததென்றும் எங்கே பிறந்தோம் என்றும் ஆலோசித்தால் யாதொரு அலங்காரமும் இல்லாத இயற்கையிலாகும் என்பது தெரிய வரும். அதனால் நாம் இயற்கையோடு சேர்ந்து இயற்கைக்கு ஒத்து நடக்க வேண்டும். இவ்வாறு இயற்கைக்கு ஒத்து எந்த காலத்தில் நடக்கிறோமோ அந்த காலத்தில் சர்வ கெட்ட குணங்களும் நசிந்து நற்குணத்தோடு சேர்ந்து சர்வஞனாக இருக்கலாம். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.